அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் வெந்து போயிடுத்து சாப்பிட வேண்டியது தான். வருங்க. இப்போ நம்மளோட ஊத்தப்பம் ரெடி ஆகிடுத்து சாப்பிட்றதுக்கு. இந்த ஊத்தப்பத்துக்கு ஒரு கப்பு வந்து நான் வந்து இந்த ஒரு கப்பு வந்து ராகி எடுத்து வச்சுருக்கேன். இது நிறைய நேரம் ஊறணும், அதனால் இதை முதல்ல களைஞ்சிட்டு தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். அப்புறமா நம்ம வந்து நம்ம அரைக்கிற போது உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் வெந்தயமும் ஊற வச்சுக்கலாம். இது 8லேருந்து ஒரு 10 மணி நேரம் ஊற வைக்கணும். அவ்வளோ நேரம் உளுந்து ஊற வைக்க வேண்டாம். இப்போ நான் இதை ஒரு 3-4 தடவை இதை நல்லா அலம்பிட்டேன். இதை இப்போ நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த ஒரு கப்புக்கு வந்து 1/4 கப்பு வந்து நம்ம உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். இப்போ நம்ம இதை களைஞ்சிட்டு நம்ம ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து அரைக்கலாம். இப்போ இந்த உளுந்துலேயும் வெந்தயத்துலேயும் தண்ணி விட்டு இதையும் ஒரு அலம்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஊற வைக்கலாம். இப்போ இதை அலம்பியாச்சு, நம்ம தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து சும்மா 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ இதை ஊற வச்சு ஒரு 8-9 மணி நேரம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஸோ நம்ம இதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அது மாதிரி இப்போ இந்த உளுந்தும் வெந்தயமும் அதுவும் நல்லா ஊறி போயிடுத்து. பாருங்கள், உளுந்து வெந்தயம் அதுவும் நல்லா ஊறி போயிடுத்து. முதல்ல வந்து நம்ம கேழ்வரகு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அரைக்கலைன்னா இது கொஞ்சம் மசியறது கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இதை மிக்சியில் போட்டுட்டேன். இதை வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது நல்லா மசிஞ்செடுத்து, நல்லா ஊறினதுனால ஈஸியாக மசிஞ்செடுத்து. இப்போ நம்ம இதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த உளுந்து வெந்தயம் அரைக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒன்றா சேர்த்து ஒரு ரவுண்டு வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதிலே வந்து இந்த உளுந்தையும் வெந்தயத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உளுந்து வெந்தயமும் நல்லாவே மசிஞ்சு எடுத்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த அரைச்ச கேழ்வரகு இருக்கு இல்லையா, ஸோ இதையும் அதையும் சேர்த்து நம்ம ஒரு சுத்த அரைச்சிக்கலாம். ஏன்னா இது கேழ்வரகு வந்து கொஞ்சம் மசியறது கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஊர்னா ஈஸியாக மசிஞ்சு எடுத்து இப்போ நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு சுத்த அரைச்சிக்கலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து மொத்தமாக அரைச்சிட்டேன். இப்போ கேழ்வரகையும் போட்டு அப்புறம் இந்த உளுந்து வெந்தயம் அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ வந்து நாம் இந்த பாத்திரத்தில் மாற்றிடலாம். அந்த கிளாஸ் பவுல் பத்தாது எப்படி இருந்தாலும், அதனால் நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றினுடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான், கல் உப்பு. நான் எப்போதுமே வந்து உப்பு போட்டு தான் நான் வந்து கரைச்சி புளிக்க வைப்பேன். உப்பு போடாமல் நான் வந்து கரைச்சி புளிக்க வைக்க மாட்டேன். நான் அரைச்ச உடனே நான் உப்பு போட்டுடுவேன். ஒரு சிலர் என்னமோ அப்புறமா வந்து உப்பு போடுறது அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நம்ம அரைச்ச உடனே அதை உப்பு போட்டு புளிக்க வைக்கிறது தான் ஒரு நல்ல மெத்தடு. இப்போ இதை வந்து கையால் நல்லா கரைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா புளிச்சு போயிடும். அவ்வளோதான். நான் மூடி வச்சு விட்றேன். இது வந்து நல்லா புளிக்கட்டும். நல்லா ஆஸ் யூஷுவல் தோசை மாவு புளிக்கிற மாதிரி நல்லா புளிக்கட்டும். அப்புறமா நம்ம காய்கறிகள்லாம் போட்டு இதை ஒரு ஊத்தப்பமாக பண்ணுவோம் நம்ம.
இப்போ இந்த மாவு நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். இது உள்ள அளவாக வச்சுருந்தோம், நல்லா வெளியில் வந்திருக்கு பாருங்க. இது உள்ள அளவாக வச்சுருந்தோம் ஆக்சுவலாக. இது நல்லா புளிச்செடுத்து இப்போ நம்ம ஊத்தப்பம் பண்ண ஆரம்பிக்கலாம். இது வந்து ஊத்தப்பத்தில் நம்ம பொடியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த சாப்பரில் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பொடியாக நறுக்கிறது அப்படிங்கிறது. அதனால் இப்போ நான் கேரட்டு அப்புறம் கொஞ்சம் குடமிளகா அதையும் நான் இந்த மாதிரி இதில் போட்டு தான் எடுத்து சாப் பண்ணி பண்ண போகிறேன். இப்போ இந்த ஊத்தப்பம் போடுறதுக்கு கல் காய வைக்கிறேன். அவ்வளோதான். ஊத்தப்பம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அப்படி லைட்டாக ஒரு திக்காக போட்டால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காய்கறியும் கொஞ்சம் போட போகிறோம்ல, உள்ளே போகும் காய்கறிகள். இப்போ இது லேசாக வந்து சூடாகிடுத்து. இப்போ நம்ம காய்கறி போல பாருங்கள். இதை வந்து ஆரஞ்சு அழகாக வந்து நடுவில் வெங்காயம் போட்டோம்னா ஒரு நம்மளோட கொடி மாதிரி இருக்கும். குடமிளகாயும் இதிலே போட்டு சாப் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த குடமிளகாய் இப்படி போட்டோம் அப்படின்னா நம்மளோட தேசிய கொடி மாதிரி அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. Wow, super. இப்போ நம்ம இந்த காய்கறிகளை கொஞ்சம் லைட்டாக அப்படி அமுக்கி விட்டோம் அப்படின்னாக்கா இது வந்து கொஞ்சம் உள்ளே போயிடும். நம்ம திருப்பி போடும்போது ஈஸியாக இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ இதை உள்ளே வந்து கொஞ்சம் வெந்திருக்கு. நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஓரத்தில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுடுவோம். அவ்வளோதான். இது கேழ்வரகு அப்படிங்கிறதுனால கலர் வந்து இந்த மாதிரி இருக்குது. அவ்வளோதான். ஸோ பாருங்கள், ரெண்டு பக்கம் வெந்தெடுத்து நம்ம இதை தட்டில் எடுத்துடலாம். இதுக்கு வந்து வேறு மாதிரி நம்ம டிசைன் பண்ணுவோம். இப்போ ரெண்டு பக்கம் வெந்து போயிடுத்து சாப்பிட வேண்டியது தான். பாருங்க, இப்போ நம்மளோட uttapam ரெடி ஆகிடுது சாப்பிட்றதுக்கு. இப்போ கொஞ்சோண்டு தக்காளி சட்னி, கொஞ்சோண்டு சாம்பார், அவ்வளோதாங்க. நம்மளோட காய்கறிகள் போட்ட uttapam, கேழ்வரகு ஊத்தப்பம். அதனால் கலர் அவ்வளோவா தெரியல உங்களுக்கு. சாம்பார் இருக்குது, கொஞ்சம் தக்காளி சட்னி. இப்போ பார்த்த இந்த கேழ்வரகு ஊத்தப்பம் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.